ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter thirteen, திருதராஷ்டிரரின் துறவு, பதம் பத்து. பவத்விதா பாகவதாஸ் தீர்த்தபூதாக ஸ்வயம் விபோ தீர்த்தி குர்வந்தி தீர்த்தானி ஸ்வாந்தகஸ்தேன கதாபிருதா. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, தங்களைப் போன்ற மேன்மையுள்ள பக்தர்கள் புண்ணிய ஸ்தலங்களே சொரூபமாக விளங்குகின்றனர். பரமபுருஷரை உங்களது இதயத்தில் ஏந்தி செல்வதால் எல்லா இடங்களையும் தாங்கள் புண்ணிய தீர்த்தங்களாக மாற்றிவிடுகிறீர்கள். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மின் சக்தியைப் போல அவரது வெவ்வேறு சக்திகளால் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். அதை போலவே ஒரு மின் விளக்கில் மின்சாரம் காணப்படுவதைப் போலவே விதுரரை போன்ற பகவானின் தூய பக்தர்களால் பகவான் எங்கும் பரவி இருப்பதை கண்டறிய முடிகிறது. விதுரரை போன்ற ஒருவர் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் பகவானின் இருப்பை உணர்கிறார். மேலும் அனைத்திற்குள்ளும் பகவானையும் பகவானுக்குள் அனைத்தையும் அவர் காண்கிறார். உலகெங்கிலும் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் பகவானுடைய தூய பக்தர்களின் இருப்பால் புனிதமடைந்துள்ளன. அத்தகைய இடங்கள் மனிதனின் கரைபடிந்த உணர்வை தூய்மைப்படுத்துவதற்காகவே உள்ளன. அத்தகைய புனிதமடைந்த இடத்திற்கு செல்லும் ஒருவர் அங்கு வாழும் தூய பக்தர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அத்தகைய உபதேசங்களை நடைமுறை வாழ்வில் பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறாக பரமகதியான பரமபதத்தை சென்றடைய ஒருவன் தன்னை படிப்படியாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தீர்த்த யாத்திரை செல்வதென்பது கங்கை அல்லது யமுனையில் ஸ்நானம் செய்வதையோ அல்லது அத்தகைய இடங்களில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வருவதையோ மட்டுமே குறிப்பது ஆகாது.
பரமபுருஷருக்கு தொண்டு செய்வதை தவிர வாழ்வில் வேறு ஆசைகள் இல்லாதவராக இருக்கும் விதுரரின் பிரதிநிதிகளையும் ஒருவன் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அத்தகைய தூய பக்தர்களிடம் பலநோக்கு கர்மமோ அனுபவ சாத்தியமில்லாத மனக்கற்பனையோ சிறிதும் இல்லாததால் அவர்களின் இதயத்தில் பகவான் எப்போதும் குடியிருக்கிறார். பகவான் கிருஷ்ணரின் நாமத்தை கேட்பதிலும் பாடுவதிலும் ஈடுபட்டுள்ள அவர்களே பகவான் கிருஷ்ணருக்கு உண்மையான தொண்டு செய்பவர்கள் ஆவார்கள். தூய பக்தர்கள் அதிகாரிகளிடமிருந்து கேட்டு அதன்படி பகவானின் பெருமைகளை பாடுவதிலும் பேசுவதிலும் எழுதுவதிலும் ஈடுபடுகின்றனர். மகாமுனி வியாசதேவர் நாரதரிடமிருந்து கேட்டு அதை குறித்து வைப்பதற்காக பேசினார். தமது தந்தையிடமிருந்து கற்றறிந்த சுகதேவ கோஸ்வாமி அதை பரீட்சித் மகாராஜனுக்கு விவரித்தார். இதுவே ஸ்ரீமத்பாகவதம் வழங்கும் முறையாகும். எனவே தூய பக்தர்களால் அவர்களது செயல்கள் செயல்களினாலேயே எந்த இடத்தையும் புனித யாத்திரை ஸ்தலமாக மாற்றிவிட முடியும். அத்தகைய தூய பக்தர்கள் எத்தகைய களங்கப்பட்ட இடத்தையும் கூட சீர்படுத்தி விடுவார்கள். ஒரு புனித இடத்தின் நற்பெயரை சாதகமாக்கிக் கொண்டு வயிற்று பிழைப்புக்காக சிலர் அந்த இடத்தை மாசுபடுத்தி விடுகின்றனர். எனவே அத்தகைய இடங்களை தூய பக்தர்களால் சுலபமாக சீர்படுத்திவிட முடியும். Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter thirteen பதம் பத்துடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் பதினொன்று. அபிநாக சுஹ்ருதஸ்தாத பாந்தவாக கிருஷ்ண தேவதாக திருஷ்டாக ஸ்ருதா வா யதவக ஸ்வபுர்யாம் சுகம் ஆசதே ஆசதே. டிரான்ஸ்லேஷன். சிற்றப்பா, துவாரகைக்கு நீங்கள் நிச்சயமாக சென்றிருப்பீர்கள். புனிதமான அந்த இடத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் மெய்மறந்துள்ள நமது நண்பர்களும் நம் நலத்தில் அக்கறையுள்ளவர்களான யது வம்சத்தினரும் உள்ளனர். நீங்கள் அவர்களை பார்த்திருக்க கூடும் அல்லது அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்க கூடும். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்களா? பர்போட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிருஷ்ண தேவதாக, அதாவது எப்பொழுதும் பகவான் கிருஷ்ணரின் தொண்டில் மெய்மறந்து ஈடுபட்டிருப்பவர்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது செயல்களையும் பற்றிய சிந்தனையில் எப்போதும் மெய்மறந்திருந்த யாதவர்களும் பாண்டவர்களும் விதுரரைப் போலவே தூய பக்தர்கள் ஆவார்கள்.
பகவானின் தொண்டில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக விதுரர் வீட்டை விட்டு வெளியேறினார். ஆனால் பாண்டவர்களும் யாதவர்களும் எப்பொழுதுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சிந்தனையில் மெய்மறந்தவர்களாக இருந்தனர். இவ்வாறாக பக்தி பூர்வமான அவர்களது குணங்களில் எந்த வேறுபாடும் இல்லை. ஒருவர் வீட்டிலேயே இருந்தாலும் அல்லது வீட்டை விட்டு வெளியேறினாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதை நன்கறிந்து அவரை பற்றிய தெய்வீக சிந்தனையில் மெய்மறந்து கிடப்பதுவே ஒரு தூய பக்தருக்குரிய உண்மையான தகுதியாகும். கம்சன், ஜராசந்தன் மற்றும் சிசுபாலன் போன்றவர்களும் மற்ற அசுரர்களும் கூட ஸ்ரீகிருஷ்ணரின் சிந்தனையில் எப்போதும் ஆழ்ந்திருந்தனர். ஆனால் அவர்களது சிந்தனை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு விரோதமாக இருந்தது. அதாவது பகவான் கிருஷ்ணரை ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக மட்டுமே அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தனர். எனவே கம்சனையும் சிசுபாலனையும் போன்றவர்கள் விதுரர், பாண்டவர்கள், யாதவர்கள் போன்ற தூய பக்தர்களுக்கு என்றுமே சம சமமான நிலையில் உள்ளவர்கள் அல்ல. யுதிஷ்டிர மகாராஜனும் கூட ஸ்ரீ கிருஷ்ணரையும் துவாரகையில் உள்ள அவரது சகாக்களையும் பற்றிய எண்ணத்தில் மெய்மறந்து இருந்தார். இல்லையென்றால் அவர்களை பற்றிய அனைத்தையும் விதுரரிடமிருந்து அவரால் கேட்டிருக்க முடியாது. எனவே யுதிஷ்டிர மகாராஜன் உலக ராஜ்யத்தை பற்றிய விவகாரங்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் அவர் விதுரரின் பக்திக்கு சமமான நிலையில் இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter thirteen, திருதராஷ்டிரின் துறவு என்ற தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் பனிரெண்டு. இதி யுக்தோ தர்மராஜேன சர்வம் தத் சமவர்ணயத் யதா அனுபூதம் கிரமச்சோ வினா யதுகுல க்ஷயம். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனால் இவ்வாறு கேள்விகள் கேட்கப்பட்ட மகாத்மா விதுரர் தாம் அனுபவித்த அனைத்தையும் படிப்படியாக எல்லோருக்கும் விளக்கினார். யது வம்சத்தின் அழிவை பற்றிய செய்தியை மட்டும் அவர் கூறவில்லை. பதம் பதிமூன்று. நனு அப்ரியம் துர்விஷகம் நிருணாம் ஸ்வயம் உபஸ்திதம் ந ஆவேதய ந ஆவேதயத் ச கருணா துஹிதான் திரஷ்டும் அக்ஷமக. டிரான்ஸ்லேஷன். கருணையுள்ளவரான மகாத்மா விதுரரால் எந்த சமயத்திலும் பாண்டவர்களின் துக்கத்தைக் கண்டு அதை சகித்து கொள்ள முடியவில்லை. எனவே துன்பங்கள் தானாகவே வருகின்றன என்பதால் விரும்பத்தகாததும் சகிக்க முடியாததுமான இந்த சம்பவத்தை அவர் வெளிப்படுத்தவில்லை.
Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. நீதி சாஸ்திரப்படி விரும்பத்தகாத ஓர் உண்மை மற்றவர்களுக்கு துன்பத்தை தருமானால் அதை ஒருவர் பேசக்கூடாது. இயற்கையின் சட்டத்தினால் துன்பம் அதற்கே உரிய வழியில் நம்மை தேடி வருகிறது. எனவே விளம்பரத்தால் அதை ஒருவர் மிகைப்படுத்தக்கூடாது. விதுரரை போன்ற கருணையுள்ளம் படைத்த ஒருவருக்கு யதுவம்சத்தின் அழிவை போன்ற விரும்பத்தகாத ஒரு செய்தியை வெளிப்படுத்துவது சாத்தியமல்ல. குறிப்பாக அன்பிற்குரிய பாண்டவர்களின் விஷயத்தில் இதை அவரால் ஒருபோதும் செய்ய முடியாது. எனவே விதுரர் வேண்டுமென்றே அதை தவிர்த்து விட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one chapter thirteen திருதராஷ்டிரன் துறவு என்ற தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.